நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ம் ம் ஆ ஆ ஆ அப்படியே நேராவா. ஆ ஆ ம் ஆ குமார், அந்த பீரோ இருக்கிறதெல்லாம் வெளியேற்று வை.
யோ, என்ன நீ கட்டில தூக்கிட்டு வந்துட்ட? இது ஐயரோட கட்டிலையா? திரும்ப கொண்டு போய் போட்டு வா.
சார், இங்கே எத்தனை வந்து போட்டுக்கிற சாமான்லாம் ஐயரோட சாமான் தான். உங்க சாமான்னு பார்த்தா அதை உகுது பாருங்க, அந்த சூட் கேஸு அது மட்டும்தான்.
குருவி, என்னது இது?
என்ன ஐயரே, இது கூட தெரியல, பாத்திரம் ஐயரே.
அது சரி, சமைச்சு வச்ச பாத்திரத்தை தூக்கிட்டு வந்துட்ட.
யோ, என்ன அது?
Sorry sir.
அது இல்லையா, வெறும் சாதம் மட்டும் கொண்டு வந்து எதுக்கு? சாம்பார் ரசம் மோரெல்லாம் யாரு கொண்டு வருவா?
இதுக்கு குருவியே பெட்டரான இருக்கு.
குருவி, பின்னாடி அந்த தொட்டி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் எடுத்துட்டு வரியா?
எந்த தொட்டி அண்ணி?
கிணத்துக்கு பக்கத்துல இருக்கிற தொட்டி குருவி.
ஐயோ அண்ணி, அது சிமெண்ட் பூசி தரையோட வச்சுக்குது.
ஓ
நான் வேணா உனக்கு ஒண்ணு வாங்கி கொடுத்துட்றேம்மா.
ம்.
ஸ்டாலின், தனியா போயிட்டோமேன்னு யோசிக்காதீங்க. உங்களுக்கு எது வேணாலும் தயங்காம கேளுங்க. எப்பவுமே நீங்க இந்த ஆத்துல ஒருத்தர் தான், மறந்துடாதீங்க.
ஏன் ஐயரே, நடுவுல ஒரு ஸ்கிரீனை போட்டா இது வேற வீடு அது வேற வீடுன்னு ஆயிடுமா? இது நடுவுல சென்டிமெண்டா வழி அனுப்பி விழா வேறியா சார்? அப்பளம் வேணும்னு கேட்டா சிவா ஜன்னல் வழியா அப்படியா போட போகுது.
எதுக்கு ஜன்னல் வழியா தூக்கி போடணும்? அப்பளம் வேணும்னு கேட்டா நான் பொரிச்சு தர போறேன்.
அண்ணி, இது சும்மா காமெடிக்கு.
அப்பளம் பொரிக்கிறதுல என்ன காமெடி இருக்கு?
ஆமால,
சரி, கேஸ் எப்ப வருது?
பேர்லாம் குத்தாச்சு அண்ணி, இன்னும் ரெண்டு நாள்ல வந்துடும்.
அப்புறம் கரண்ட்டுக்கெல்லாம் தனி மீட்டர் வைக்கணும்.
ஏற்கனவே இருக்குமா, அந்த போர்ஷனுக்கும் மோட்டருக்கும் தனி மீட்டர் தான்.
அப்புறம் உங்க வீட்டு கிணற யூஸ் பண்ணிக்கலாம்ல?
என்னம்மா இப்படி கேட்ட? தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வீடு வேற இந்த வீடு வேறன்னு நான் என்னைக்குமே நினைக்கிறது இல்லம்மா.
ஆனா நான் நினைக்கிறேன், உங்க வீட்ல இருக்கிறவங்கள முடிஞ்ச வரைக்கும் தொல்லை பண்ணாம இருக்கணும்னு பாக்குறேன்.
தொல்லையெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
இல்ல நீங்க நல்லவரு, அப்படி யோசிக்க மாட்டீங்க. ஆனா என்கிட்ட யாராவது சொன்னா நான் அப்படிதான் யோசிப்பேன்.
புரியுதுமா?
ம்.
சார்
புரியுது ஸ்டாலின், புரியுது.
சார், இவர் யார் சார்? உங்க தாத்தாவா?
யோ, இவர் தாயா லெலின்.
அவர் யார் சார்?
ஆ, ஸ்டாலினோட ஃப்ரெண்டு.
இவ்வளோ வயசானவர் அவங்க ஃப்ரெண்டு?
யோ பொண்ண.
ஸ்டாலின், இந்தாங்கோ.
சார்
எனக்கு தெரியும் நீங்க சாமி கும்பிட மாட்டேன்னு. ஆனா என் திருப்திக்காக இந்த திருப்பதி படத்தை வச்சுக்கோங்க.
இருக்கட்டும் சார்.
உங்க கொள்கைக்கு இது ஒண்ணு எதிரானது இல்லையே.
சார், அன்பு தான் சார் முதல்ல, கொள்கையெல்லாம் அப்புறம்தான்.
ரொம்ப நல்லது.
நீங்கள் அன்பாக கொடுக்குற ஒரு பொருளை வச்சுக்கிறதுனால என் கொள்கையிலேருந்து நான் மாறிட்டேன்ல அர்த்தம் கிடையாதுல்ல சார்.
ஆமாம், சிவகாமி எங்க சார்?
இங்கே தானே இருந்தா.
நான் பார்க்கவே இல்லையே சார்.
சிவகாமி, அம்மா சிவகாமி.
என்னப்பா கூப்பிட்டேளா?
ஒண்ணு இல்ல, ஸ்டாலின் தான் உன்னை தேடிட்டு இருந்தார். குருவி வா, அந்த அம்மிக்கல் அங்க தூக்கி போட்டு வந்துடலாம்.
உன் தலையில தான் என் பொண்ணு அம்மிகளை தூக்கி.
கூப்பிட்டேளா?
இல்லை, சும்மா தான்.
சும்மாதானா?
அது வந்து ஆமாம்
ஆ, ஒருவேளை ஏதாவது சொல்றதுக்கு இருக்குமோன்னு நினைச்சேன்.
இருக்கு, ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. Thanks
எதுக்கு?
எல்லாத்துக்கும்.
ம்,
இந்த கதவை பூட்டிடலாம்ல?
உங்க இஷ்டம்,
பூட்டினா தானே இது வேற வீடாகும்.
பூட்டிக்கோங்கோ.
செத்த உங்க ஆத்துக்கு போறேளா?
அழகா. ம்
சார், ஒரு தலைமை ஆசிரியர் இப்படித்தான் விசில் அடிச்சு கூப்பிடுறதா?
ஒரு உதவி தலைமை ஆசிரியர் இப்படித்தான் காதுல வாங்கிக்காம போறதா? யோ, இதெல்லாம் ஒரு கலையா. வீணை வாசிக்கிற மாதிரி, ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி, இது கூட ஒரு ஆர்ட் ஃபார்ம் தான்.
இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்வீங்களே.
இல்லையா? இப்ப பாரு. வேணுகான மதில் அலைபாயுதே கண்ணாடி கண்ணா.
சார், இந்த மகடிக்கெல்லாம் நான் ஒண்ணும் மசிய மாட்டேன். கூப்பிட்ட விஷயம் என்னன்னு சொல்லுங்க சார்.
சரி, டூருக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் ரெடியா?
எல்லாம் ரெடி சார். துணி எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன். ஒரு சின்ன கேமராவை சார்ஜ் போட்டு ரெடியா வச்சிருக்கேன் சார்.
யோ, நான் உன் அரேஞ்ச்மெண்ட்ஸை கேட்கலையா. டூர் ஆர்கனைசரா டூருக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டியான்னு கேட்டேன்.
அதெல்லாம் எப்போ ரெடி சார்.
அப்போ அந்த பணம் எல்லாம் கலெக்ட் ஆயிடுச்சா?
ஆயிக்கிட்டே இருக்கு சார்.
இந்த மாதிரி இன்னைக்கு கொடுக்காதவங்க டூருக்கு வர முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிரு.
அப்போ நீங்க டூருக்கு வரலையா?
என்ன சொல்ற?
ஆமா சார், நீங்க இருந்தா டூருக்கு ஃபீஸ் கட்டல.
யோ, நான் எச்எம்யா. நாம எந்த காலத்துல ஃபீஸ் கட்டி டூர் போயிருக்கோம்?
சார், பாவம் கஷ்டப்படுற சின்ன பசங்க, அவங்க கூட ஃபீஸ் கட்டுறாங்க, உங்களால கட்ட முடியாதா?
நான் மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக வர்றேன்யா. எனக்கும் சேர்த்து அவங்க தான் ஐயா ஃபீஸ் கட்டணும்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு. இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல?
வெக்கமா இல்லையா? இல்ல. என்ன நீ காலங்காலமா இருந்துட்டு வர மெத்தட நீ மாத்திர போல இருக்க. இதெல்லாம் அடுத்த பள்ளிக்கூடத்து வாத்தியார்கள் கேட்டாங்கன்னா கொதிச்சு கொந்தளிச்சு போயிருவாங்க. இருக்கு, இன்னும் உதாரணம் இருக்கு. நம்மலாம் ஊருக்கு போகும்போது ஆம்னி பஸ்ல போறோம். அவன் கொண்டு போய் பஸ்ஸை சாப்பாட்டுக்காக ஒரு ஹோட்டல் முன்னாடி நிப்பாட்டுறான். நிப்பாட்டுனே மக்கள்லாம் திபு திபுன்னு இறங்கி போய் உட்கார்ந்து சாப்பிட்டு பில்லை கொடுத்துறாங்க. ஆனா கண்டக்டர் டிரைவரும் கொடுக்குறாங்களா இல்லையே? ஏன்னா அவங்களுக்கு சாப்பாடு ஃப்ரீ. அதே மாதிரி பசங்களை மொத்தமா கூட்டிட்டு போற வாத்தியாருக்கு ஃபீஸ் கிடையாதுயா. உன்னையும் சேர்த்து தான் சொல்றேன்.
அதான் சார் ஏன்றேன்.
ஏன்னா அவங்களுக்கு தான் டூரு, நமக்கு அது டியூட்டி. டூர் போறதுக்கு அவன் பணம் கட்டணும், நாம டியூட்டி பாக்குறதுக்கு அவன் பணம் தரணும்.
ஏன் சார் ஒரு ஐநூறு ரூபாய் கூட கட்ட மாட்டீங்களா?
யோ, அது பெரிய பிரச்சனை ஆயிடும்யா. உலக ஆசிரியர்கள் எல்லாம் கோவிச்சுப்பாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஏன் சார் ஒரு ஐநூறு ரூபாய் கூட கட்ட மாட்டீங்களா?
யோ, அது பெரிய பிரச்சனை ஆயிடும்யா. உலக ஆசிரியர்கள் எல்லாம் கோவிச்சுப்பாங்க. யோ, என்னைய முறைக்கிற? இந்தா,
என்ன சார்?
இதுல பத்தாயிரம் இருக்கு, என் பங்கா வச்சுக்கோ.
சார்
ஆமையா, புடி.
சார் பெரிய விஷயம் சார். இத உடனே நம்ம நோட்டீஸ் போர்டுல போட்டுறோம் சார்.
வேணாம் வேணாம்,
ஏன் சார் உங்களுக்கு பப்ளிசிட்டி எல்லாம் பிடிக்காதா சார்?
அது இல்லையா, இத பார்த்துட்டு கிளாஸ் கிளாஸா டூர் கிளம்பிட்டா அப்புறம் காசு கொடுக்க முடியாது இல்ல.
<laughs> அதான பார்த்தேன்.
அது என்னமோ தெரியல ஐயா, இந்த செவன்தி பசங்க எதை பண்ணாலும் அதை மாட்டேன்னு சொல்ல மனசு வரமாட்டேங்குது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா மனசும் கேட்க மாட்டேங்குது.
<laughs> ஆமா சார், வாஸ்தவம் சார், கரெக்ட் சார்.
யோ, இந்த கதையோட ஒரே வில்லனே நீதான். நீயே மனசு மாறி பணம் கொடுக்கறப்போ நாங்க கொடுக்க மாட்டோமா?
யார் சொன்னது? நான்லாம் ஒன்னும் மனசு மாறல சார்.
சொன்னாங்க சொன்னாங்க.
சார் நாம அந்த ஏவிஎம் ஸ்டுடியோ போறோம்ல சார்.
என்ன அழகா இப்படி கேட்டுட்ட? சென்னை மாநகரத்தோட முக்கியமான அடையாளம் இல்லையா அது?
அதான் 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 சார்.
கண்டிப்பா போறோம்
சார் அப்புறம் இந்த எமி ஜாக்சனு
ஏமி ஜாக்சன், அவங்க அம்மா மம்மி ஜாக்சன் எல்லாரையும் பாக்குறோம். யோ, ரொம்ப வலிக்குதியா, தொடச்சுக்கையா. நான் கண்டிப்பா போறோம்.
அது போதும் சார், அது போதும் சார்.
யோ, இந்த வழக்கமான டூர்னாலே ஏகப்பட்ட பிரச்சனை வரும், அலர்ட்டா இரு.
என்ன பிரச்சனை சார்?
இந்த பஸ்ஸுக்கு பணம் கட்டுறப்ப சூப்பரான ஏசி பஸ்ஸா காட்டுவான்.
ஆ
கிளம்புறப்ப ஒரு டப்பா பஸ்ஸை கொண்டு வந்து நிறுத்துவாங்க.
ஆ ஆமா சார்.
காட்டுறப்ப கண்ணாடியை மூடுங்க, ஏசி வெளியே போகுது வெளியே போகுதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
போகும்போது கண்ணாடியை திறங்க, அப்பதான் காத்து குடுகுடுன்னு உள்ள வரும்பாங்க ஐயா. சரி, எந்த பஸ் சர்வீஸ்ல பஸ் சொல்லியிருக்க?
நம்ம Nataraja bus service sir.
என்னது
Nataraja bus service.
பேரே தப்பா இருக்க, அழகா செக் பண்ணிக்கோ, அப்புறம் நடக்க விட்டுற போறானுங்க.
Yes sir.
சார் வணக்கம் சார்.
யோ வாயா, என்ன திடீர்னு இந்த பக்கம்?
அண்ணி தான் சார் வர சொல்லியிருந்தாங்க.
அண்ணியா? யோ அது என்ன எனக்கு தெரியாம புதுசா அண்ணி?
கையால் அண்ணி சார். ஏன் சார் நீங்க எனக்கு அண்ணனா, அவங்க எனக்கு அண்ணி தானே?
இது வேறயா?
இதெல்லாம் என்ன சார், இப்போ என்ன எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரிஞ்சா நீங்க இன்னும் ஷாக் ஆவீங்க.
என்ன உருவி அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா கொடுக்குற?
இனிமே எல்லாம் அப்படிதான் சார்.
சரி, அப்படி என்னதான் விஷயம் அதை சொல்லு.
சார் அண்ணி என்னை சாப்பிட கூப்பிட்டுக்கிறாங்க சார்.
யோ நீ வேற, நானே அவ கையால சாப்பிட்டதில்லை, அதுக்குள்ள விருந்தாளி வேறயா?
சார் அண்ணி தான் சார் குருவி ஸ்டவ் வந்துக்குது சாப்பிடவான்னு கூப்பிட்டாங்க.
ம், அதுக்குள்ள சமையலே ஆரம்பிச்சாச்சா?
ஆமா சார், காடை கௌதாரி எல்லாம் உள்ள கதகளி ஆடினுக்குது.
யோ என்ன புதுசா சொல்ற?
ஆமா சார், நிற்பது நடப்பது பறப்பது எதுவுமே விட்டு வைக்கல. பாரபட்சமே பார்க்காம அண்ணி உள்ள பின்னிட்டுக்கிறாங்க.
யோ இன்னைக்கு வியாழக்கிழமை, நீ ராகவேந்திர விரதம்ல?
சார் மோர் குழம்பு தயிர் வடலாம் வானான்னு சிவாக்கு டிமி குத்துட்டு அண்ணி கையால சாப்பிடலான்னு வந்துக்கிறேன் சார். நீங்க அதை இதை சொல்லி என்ன கைட்டி விட்றாதீங்க. அப்புறம் கட்சியில இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம எம்டி ஸ்டமக்ல கும்டி அடுப்பு மாதிரி எரிய விட்றாதீங்க.
அது சரியா, உன்னைய கண்டாலே கையிலுக்கு ஆகாது. இப்ப என்னடா சாப்பாடெல்லாம் ரெடி ஆகுது?
என்ன சார் பண்றது, பிடிச்சவங்களை கரெக்ட் பண்ணணும்னா அவங்க கூட இருக்கிறவங்கள நல்லா பாத்துக்கணும்ல. அப்பதானே சார் அவங்கள பத்தி நாலு வார்த்தை நல்லதா சொல்லுவாங்க.
ஏயா என்னயா சொல்ற?
சார் சரியான நீங்க குண்டு பழுப்பு சார், உங்களால தான் என்ன நல்லா கவனிச்சுக்கிறாங்கன்னு சொல்றேன்.
அது சரியா, இன்னைக்கு தான் சமையலோட ஓப்பனிங்க. சிங்கிளா சிக்கிட்ட மோடு சிந்தனையில் இருந்தேன், நல்லதா போச்சு, ஏன் வந்து மாட்டிக்கிட்ட.
வா குருவி,
அண்ணி நான் எப்போ வந்துட்டேன் அண்ணி.
சமையல் முடிய போகுது. சிக்கன் சூப் சாப்பிட்டுட்டு இருங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
Thanks அண்ணி. சார் வாசனைய சும்மா பின்னி எடுக்குது சார்.
குருவி
நெல்லுக்கு பாயுது புல்லுக்கும் பாயுது சார்.
யோ நீ புல்லுன்னு சொன்னது என்னை தானே?
சார்
சாப்பிடியா?
ஐயோ சார் பா சார் சூப்பு சூப்பராகுது சார்.
யோ என்னையா? யோ ரொம்ப பில்டப் கொடுக்காதயா, புரியா? உள்ள வந்து மீதி சாப்பிட்டு அப்புறமா பில்டப்பை கொடு.
சாப்பிடுங்க. சாப்பாடு எப்படி இருக்குமோன்னு பயமா இருக்கா?
சேச்சே அதெல்லாம் இல்ல அண்ணி, ஒரு பிளேட் பிரியாணிக்கு ஒரு சூப்பே பதம். நீங்க சூப்புலயே அசத்துட்டீங்க.
சும்மா தானே சொல்றேன்.
தோ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிடுறேன்.
ம்,
ஊத்துங்க.
அண்ணி, இப்படி ஒரு சாப்பாடை நான் சாப்பிட்டதே இல்லை அண்ணி. சூப்பரா சமைச்சுக்கிறீங்க.
யோ, உனக்கே இது ஓவரா தெரியலையா?
சார், நீங்க சாப்பிட்டு பாருங்க சார், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. சார், அண்ணி பின்னிட்டாங்களே.
ஓ சாப்பிடியா?
அண்ணி, எனக்கு ஒரு பீஸ் சிக்கன் வைங்க சார். அண்ணியோட கை பக்குவமே பக்குவம். அண்ணி, என்ன நீங்க கறியெல்லாம் போட்டுனே குண்டாவோட கொடுங்க. பா, நம்ம ஊர் கோழி கூட இவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு இப்போதான் நீ எனக்கே தெரியுது.
யோ வாயை மூடி சாப்பிடியா, போதும்.
சார், இந்த குருவிக்கு போய் சொல்ல தெரியாது சார்.
ஆமாம் ஆமாம்,
அண்ணி, மிச்சம் தான் அப்படியே எடுத்து வைங்க, நாளைக்கு ஒரு ரவுண்டு வரேன்
போதும் போதும். அதில் எனக்கு கொஞ்சம் வையே.
சார். என்ன சார் கவுந்துட்டீங்களா?
இல்லை, நீ மிச்சம் வைக்காமல் சாப்பிட போகிறேன்ற தைரியத்தில் தான் கேட்டேன், அவ்வளோதான்.
அண்ணி கலக்கிட்டீங்க போங்க. Thanks அண்ணி.
யோ விடியா.
சார், அன்னிக்கு உங்க மேல ரொம்ப பாசம் சார். இல்லைன்னா இப்படி சமைக்க முடியுமா சொல்லுங்க
ஓ அஞ்சப்பூரில் கூட சூப்பராக சமைக்கிறாங்க, அதுக்காக அந்த சமையல்காருக்கு என்ன பிடிக்குமா என்ன?
சார்? அது வேற இது வேற சார். அன்பு இருந்தா தான் சார் இப்படியெல்லாம் சமைக்க முடியும்.
குருவி,
சிவா,
என்ன குருவி சாப்பிட வரல?
சிவா, இன்னைக்கு சார் வீட்லயே அசால்ட் பண்ணிட்டேன்.
ஓ, சாராத்து சாப்பாடா? ஏன் ஆத்துல சாப்பிடுற என்ன?
அட போ சிவா, எத்தனை நாள் தான் சரவண பவன்லயே சாப்பிடுது. அதான் இன்னைக்கு வேலு மிலிட்டரியில பூந்துட்டேன்.
சாப்பாடு பலமோ?
பயங்கரமான சாப்பாடு.
ஓ
ஓ, புதுசா சமைக்கிறா, ஏதாவது முன்ன பின்ன இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை சிவகாமி, நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் அம்மா கையில் சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு.
ஓ
சிவகாமி, நான் கூட என்னமோ நினச்சேன், பின்னிட்டாளே. ஏதோ பல வருஷம் சமைச்சவங்களோட கைப்பக்குவம் அவகிட்ட இருக்கு.
நான் அன்னைக்கு பண்ண சிக்கன் விடவா நன்னா இருக்குன்னு சொல்றேன்?
சைவம் சமைக்கிறது வேற சிவகாமி, அதே மாதிரி சிக்கன் சமைக்கிறது வேற இல்லையா? ஆனால் இதோட பக்குவமே வேற இல்லையா? ஏ குருவி, உடனே போய் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வாயா.
சார் சார் என்ன சார் புது பழக்கம்?
ஜோ நிறைய சாப்பிட்டோம் இல்லையா, சரிக்க வேணாமா?
ஆ சரிங்க சார்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஏய் என்னாச்சுடி? எங்க ஜாமெட்ரி பாக்ஸ்ல தாண்டி காசு வச்சிருந்தேன், காணோண்டி.
நல்லா தேடி பாருடி.
தேடிட்டேன்டி, கிடைக்கல. ஐயோ
எப்படி?
ஏய் ம் ஓ இவனுங்க வேலை தானே இது? டேய் நீங்க தான் காசு எடுத்தீங்களா? குடுங்கடா.
ஏய் மரியாதை.
காசு எடுத்தவங்களுக்குலாம் எதுக்குடா மரியாதை?
ஏய் என்ன ஓரா பேசுற? ஓட்ட பையில இருந்தா காசு விழுந்தது, நான்லாம் ஒண்ணு எடுக்கல.
போனா போதுன்னு திருப்பி காசு குடுக்கலான்னு பார்த்தா என்ன பேச்சு பேசுது பாரு.
அவ்வளவு திமிரா பேசுது, குடுக்காதடா கைபாமே, டூரு கை செலவாச்சு.
சாரி, காசு கொடுங்க, சார் வந்துருவாரு.
அது அந்த பயம் இருக்கணும், பார்த்து பேச கத்துக்கோ. இந்தா.
டேய் இதுல இருந்து காசு எங்கடா?
ஓ காசு கொடு வந்துட்டனா? டேய் அதரா இந்தா ஓடு.
ம் இந்தாடா.
ம்
எப்படி அஞ்சு நிமிஷத்துல அள்ளி சில்லறை ஆயிடுச்சுல? கைபாமா கொக்கா.
Good morning sir.
உட்காருங்க. என் அருமை மாணவ மணிகளே, டூருக்கு இன்றே கடைசின்னு போஸ்டர்லாம் ஒட்டியாச்சு. காசு யாரும் கொடுக்காதவங்க கட்டிடுங்கடா. டேய் அப்புறம் பஸ் கிளம்புற நேரத்துல சாரு சாருன்னு கையை நீட்டினா ஒன்னும் பண்ண முடியாதுடா. டாப்ல கூட உங்களை ஏத்த முடியாதுடா.
சார் பஸ்ல ரெடியா சார்?
ஏய் எல்லாம் ஆந்தி வேடா. என்ன கண்ணா கரெக்டா?
ஆமா ஆமா sir, Delhi to Veeravanallur on the way sir.
தெரியும்டா தெரியும்டா.
சார் சாப்பாடு தங்குறதெல்லாம்.
ஏய் குண்டா, ஐநூறு ரூபா கொடுத்துட்டு ஆயிரம் கேள்வி கேப்பியா நீ?
சார்.
ஏய் உட்கார்றா, முதல்ல ஃபீஸ கட்டுங்கடா. இன்னும் ரெண்டு மூணு பேரை தவிர மத்த எல்லாரும் ஃபீஸ கட்டியாச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா, இன்னும் யார் யாரெல்லாம் ஃபீஸ் கட்டல?
சார் நான் வரல சார்.
டேய் உன்னை தவிர எல்லாரும் வர்றாங்க தெரியும்ல?
தெரியும் சார்.
நீ ஏன்டா வரல?
உனக்கு தானே தெரியும்ல, எல்லாருக்கும் முன்னாடி சொல்லணுமா? சார் அவன் ஊருக்கு போறான் சார்.
டேய் நீ என்னடா உனக்கு வாய்ஸா?
சார் ஊருக்கு போறோம் சார், அதான் வீட்டுல அனுப்ப மாட்டேங்கிறாங்க சார்.
டேய் வீட்டு பாடத்துக்கு சொல்ற பொய்யையே சாய்ஸே இல்லாம எல்லாத்துக்கும் சொல்றீங்களாடா, என்னங்கடா நீங்க?
இல்ல சார், பாட்டி வீட்டுக்கு போறோம் சார், பாட்டிக்கு ரொம்ப முடியலன்னு சொல்றாங்க சார்.
டேய் நான் என்னடா உங்க ஸ்டாலின் சாரா? நீ வரலன்னா உன்னை மடியில தூக்கி வச்சுக்கிட்டு கண்ணே மடியேன்னு ஆள. ஏய் ஏன்டா பொய் சொல்லி சிக்கிலிக்கா முட்டுறீங்க?
சார்
என்னடா சாரு, முடியாம கிடக்குற பாட்டிய உடனே போய் பார்க்காம மூணு நாள் கழிச்சு போய் பாப்பியா?
சார் இல்ல சார், கொஞ்சமா தான்.
அட பாவி டாக்டரு, கண்ணாடிய கழட்டிட்டு சொல்ற டயலாக்க இப்படி அசால்ட்டா அடிச்சு விடுறியடா. உங்களை எல்லாம் நம்பி நான் இந்த டூர் பொறுப்பு வேற ஏத்துக்கிட்டேன். என்னதான் நடக்க போகுதோ.
சார் பயப்படாதீங்க சார், உங்களை நாங்க பாத்துக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம்டா, நடத்துங்கடா நடத்துங்க.
டேய் ஏன்டா வரமாட்ற?
அப்ப நீ உண்மையில வரலையாடா?
டேய் நீ வரலைன்னா நாங்க எப்படா போறது?
நீ ஜாலியா இருக்கும் வாடா.
பஸ்ல பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு ஜாலியா போலாம்டா.
இல்லடா.
எப்பா பாசக்காரங்களா, போதும்டா, பொங்காதீங்கடா, முடியல. அவன் வரலன்னா விட்டுருங்கடா. இத்தோட டூர் ரிஜிஸ்ட்ரேஷனை நான் க்ளோஸ் பண்றேன்.
சார்.
என்னடா பஸ்ல பாத்ரூம் இருக்கான்னு கேட்க போறியா? அதெல்லாம் கிடையாதுடா.
சார் சிட்டியோட பேரு எழுதிக்கோங்க சார்.
என்னடா எனக்கே ஆர்டர் போடுறியா நீ?
அப்படி எல்லாம் இல்ல சார்.
என்னடா ஏய் என்னடா பப்ளிக் முன்னாடி எனக்கு லஞ்சம் கொடுக்குறியா நீ?
சார் லஞ்சம் இல்லை சார், எப்ப பார்த்தாலும் கருப்பு கண்ணாடி போட்டு எங்களை சந்தேகத்தோடவே பாருங்க சார். நாங்களாம் ஆளுக்கு நூறு ரூபாய் போட்டு சிட்டிக்கு பணம் கட்டுறோம் சார்.
ஏய் அவ்வளவு நல்லவனடா நீ.
ஆமா சார், அவனுக்கு தெரிய வேணாம் சார்.
தியாகம் தியாகம்.
கொஞ்சம் அப்படிதான் சார்.
சரி சரி, வாங்கின காசு அவங்க கிட்ட திருப்பி கொடுத்துறா. சிட்டிய நான் பாத்துக்கிறேன்.
சார் நீங்களும் அவ்வளோ நல்லவரா சார்? ம்
என்னடா
Azhagan சார் நெஞ்சு தொட்டு இருக்கும், ஓகே ஆயிடும்னு நினைக்கிறேன்.
புரியலையேடா.
பொறுத்திருந்து பாரு.
தம்பி சிட்டி, என்னப்பா பிரச்சனை உனக்கு?
சார் பாட்டி.
டேய் உனக்காக நான் டூர் காசு கட்டிறேன்டா, நீ வர்றியா இல்லையா?
சார்
தனி ஒரு மனிதன் டூருக்கு வரவில்லை எனில் இந்த ஜெகத்தினையே அழித்திடுவோம். <laughs> உனக்காக நான் பணம் தரேன்டா, வாடா.
ஆஹா, சைக்கிளுக்காக Azhagan கூறு போட்டாரே.
சிட்டி வர்றியா இல்லையாடா?
வரேன் சார்.
வாடா என் ராசா, என் செல்லம் வந்து என்ன கட்டி போடுறா, வாடா வாடா.
Azhagan சார், சிட்டி பணம் கொடுத்த Azhagan சார், தன்மான சிங்கம் Azhagan சார், மாணவர்களின் தோழன் Azhagan சார்.
பப்பர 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 பப்பர.